ஆண்டவரே அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். குற்றம் உண்டு குற்றமில்லை என்று தங்கள் இருதயமே அவர்களை சோதித்தறிகிறது. அப்போ தேவன் யார் என்பதை அவர் இருதயம் அவருக்கு சொல்லிக் கொண்டு கொண்டே சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கும் மனசாட்சி நிமித்தமாக. அப்போ உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் இடம் கொடுங்கள். சில பேருக்கு மனசாட்சி செத்து கிடக்கும், சில பேருக்கு மனசாட்சி உயிர் இல்லாமல் இருக்கும். மனசாட்சியே இருக்காது சொல்லுவாங்கல்ல, மனசாட்சி இல்லையா ஏமாத்துறியான்னு சொல்லுவாங்கல்ல, செத்து போயிட்டு இருக்கும், மனசாட்சி உயிர் இருக்காது அவங்களுக்கு. மனசாட்சி உயிர் இல்லை அப்படின்னா அவர்கள் அவர்கள் வந்து நம்ம பேசுகிற எந்த வார்த்தையும் கேட்க மாட்டாங்க. அவர்கள் கற்றது என்ன தீமையோ அதை சரியாகவே வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அந்த தீமையை சரியாக வாழ்வாங்க, தீமையை சரிப்படுத்தி வாழ்வாங்க. தீமையானவர்களோடு அவர்கள் தீமை செய்வார்கள், தீமையானவர்களுக்கு உதவி செய்வார்கள். ஆதி காலத்திலிருந்து அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது, ஆதலால் அவர்கள் போக்குச்சொல்ல இடமில்லை.